Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி Joyful Home Making சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? இது என்னடா இது என்னென்னவோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது என்னென்னா சிதம்பரம் ஸ்டைலில் உருண்டை குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்றத தாங்க நம்மளோட சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து என்னோடய சிஸ்டரின் சிஸ்டரோட சிஸ்டரின்ல வந்திருந்தாங்க. அவங்க வந்து சிதம்பரம் ஸ்டைலில் நான் ஒரு சா குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இருக்கும் அப்படின்னு எங்கள் அக்காலாம் சொல்லியிருந்தா. ஸோ என்னன்னு பார்த்தா அது சிதம்பரத்தில் வைக்கக்கூடிய இந்த உருண்டை குழம்புங்களாம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், சூப்பராகவும் இருக்கும்னுட்டு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனோடு சேர்த்து இதை வந்து உருண்டையாகவும் ஃப்ரை பண்ணலாம். கோபி மஞ்சூரி, அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் ஃப்ரை, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லைங்களா, மஷ்ரூம் ஃப்ரை, அந்த மாதிரி இந்த உருண்டையும் எப்படி ஃப்ரை பண்ணலான்றதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கடலப்பருப்பும் தோரம் பருப்பும் எடுத்துக்கிறாங்க. ஈக்குவலாக ரெண்டுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நாங்கள் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். புளி பார்த்திங்கன்னா பெரிய, அதாவது ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சாச்சு. பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு மூணு, அது இல்லாத சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பேஸ்ட் அரைக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம், ரெண்டு துண்டு அளவுக்கு சோம்பு. இதுதாங்க இதில் ஆட் பண்ணக்கூடிய மசாலா ஐட்டம். இதுக்கப்புறமேட்டா பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ரெண்டுமே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா மையாக எப்படி வந்து வடைக்கு அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு இதில் எதுவுமே ஆட் பண்ணல. மிளகாக்கு பதில் நாங்கள் மிளகா தூள் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், கொத்தமல்லி இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போதே மிளகாவாக சேர்த்து அரைச்சாலும் பரவாயில்ல, காஞ்ச மிளகாவாக இருந்தால் இன்னும் கலர் நல்லாவே இருக்கும். நாங்கள் மிளகா தூளை தான் ஆட் பண்ணியிருக்கோம். சாம்பார் மிளகா தூள் இருக்கும் இல்லைங்களா, அதை தான் இதனோட ஆட் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சுடுங்க. அடுத்த ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரமும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அது ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் சின்னதாக வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதையும் இந்த ஆயிலில் பொன் வறுவலாக வறுக்கிறதுக்கு போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லாவே கலரி விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு அந்த மாதிரிலாம் இல்லை, இது வந்து புளியை ஊற்றி தான் செய்ய போகிறோம். புளிக்குழம்பு மாதிரி தாங்க இருக்கும். இப்போ புளி வந்து பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மேலே ஆட் பண்ணுறோம், ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதான் சாம்பாருக்காக அரைச்ச மிளகாத்தூள். இதுலேயே மஞ்சத்தூள் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும், தனியாத்தூள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூட கொஞ்சமாக தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. இந்த பச்சை வாசம் இதில் போகணும், அந்த புளியோட பச்சை வாசம்லாம் போகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ உருண்டை குழம்புக்கு வந்து நம்ம உருண்டையை வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக நம்ம பிடிச்சி எடுத்து வச்சிடலாம்.
எதில் வைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம பால் சைஸில், குட்டி பால் சைஸில் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். சூப்பராக இருந்ததுங்க இந்த குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டென் மினிட்ஸ் வெந்தாலே போதுங்க. சுலபமான வேலை முடிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா காலையில் இட்லி அவிக்கிறீங்க, இட்லி வேக வைக்கிறீங்கன்ற டைமில் இந்த மாதிரி உருண்டையை சேர்த்து வேக வச்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு குயிக்காகவே செஞ்சிடலாம். மதியமும் உங்களுக்கு வந்து செஞ்சிடலாம், லஞ்சையும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இட்லி ஆகிடும். ஸோ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு கூட சூப்பராக இருக்குங்க கொதிக்க வச்சா. இப்போ இன்னொரு கடாயில் என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட வந்து அரை முடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. அப்போ தான் இந்த மசாலாவில் போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு ஃப்ளேவர்ஸ் நல்லாவே கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. இன்னும் கூட நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணி அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும் மசாலாவுக்கு. இப்போ வந்து வேக வச்சுருந்த அந்த உருண்டையெல்லாம் எடுத்துட்டேன். நான் வந்து பாதி பாதியாக டிவைட் பண்ணியிருக்கேங்க. பாதி உருண்டை குழம்புக்கும் பாதி பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைக்காக எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஃப்ரையும் செமையாக இருக்குங்க. கோபி மஞ்சூரி பேபிகார்ன்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இருக்குது. ஸோ நான் ரெண்டை டிவைட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் மசாலாலாம், அதை அரைச்சி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதில் இந்த மாதிரி போட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து அந்த உருண்டையில் இந்த மசாலா ஃபுல்லாகவே இறங்கிடுங்க. நல்லா இறங்கிடுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இது தயாராகியாச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ணலாம். இப்போ வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த உருண்டையை எடுத்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல, இல்லை முழுசாக போட்டாலும் பரவாயில்ல. இதுலேயும் மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். காரம் நல்லா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா தேவைப்பட்டால் நீங்கள் இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்போ இன்னும் உங்களுக்கு வந்து அந்த கோபி டேஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் சாதத்தோடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது ரெண்டு நாளைக்கு கூட செமையாக இருக்கும். தோசைக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது அந்த ஃப்ரைக்கு என்னென்னா எல்லாம் மிளகாத்தூள்லாம் போட்டு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாங்க இது கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது மசாலா ஃபுல்லாக இந்த உருண்டையிலையும் சக் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்காகவாவது நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை உரியிற அளவுக்கு விடணும். இப்போ இப்போ தண்ணி எல்லாம் ரொம்ப நல்லாவே உறிஞ்சிட்டு இந்த மசாலாவும் நல்லா உறுதிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இது கொஞ்சம் லேட்டாகும். கொஞ்சமாக ஆயில் போட்டு போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து இது சுண்ட ஆரம்பிச்சிடும். நல்லா வந்து கிறிஸ்பியாக ஆக ஆரம்பிச்சிடும். சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக ஆகாது, எப்படி கோபி பேபிகார்னில் இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் அப்படியே வெறுமா சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பசங்கள்லாம் இதை அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புளிக்குழம்பும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்த நாள் வரைக்கும் கூட ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. எப்பயுமே பருப்பு போட்டு சாம்பார் வைக்கிறதோட டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சிதம்பரம் ஸ்பெஷல் புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.